Edappadi Palaniswami அவர்கள் அரசியல் மயமா தான் இதை பேசியிருக்காரு. இதுல கடுகளவுல கூட ஆன்மீகம் கிடையாது. நான் ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு இதுக்குள்ள போயிடுறேன் சார். அதாவது நீங்க சார் குறிப்பிட்டதை போல ரெண்டாயிரத்தி பதினேழுல இதே நிர்வாக கட்டிடத்தை தொழில்நுட்ப கல்லூரியில Edappadi Palaniswami அவர்களே திறந்து வைத்தார். இங்க எல்லாருமே நம்ம கல்லூரிகள் திறந்தது கல்லூரிகள் திறந்ததை பேசுறாங்க பலரும். எங்க ஊர்ல கல்யாண மண்டபமே திறந்திருக்காங்க. அறநிலையத்துறையில இருந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல தோவாளைங்கிற ஊர்ல கிருஷ்ணசாமி கல்யாண மண்டபம்ங்கிற கல்யாண மண்டபத்தை இதே பழனியாண்டவர் கோயில் நிதியிலிருந்து தான் கட்டியிருக்காங்க.
ம் ம்
அந்த கல்யாண மண்டபம் அந்த பகுதியில எல்லாம் நாற்பத்தாயிரம் ரூபாய் வாடகை இருக்கிறப்ப அந்த அறநிலையத்துறை கல்யாண மண்டபத்துல பதினைந்தாயிரம் ரூபாய் தான் வாடகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசம். அப்ப ஒரு திட்டம் வருகிற பொழுது, ஒரு ஸ்கீம் செய்யப்படுகிற பொழுது அறநிலையத்துறை அது நல்ல விஷயமா செய்கிற பொழுது அதை வரவேற்க தான் வேணும். இதுல Edappadi Palaniswami அவர்களுக்கு இதுல என்ன லாபம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவர் ஒரு கூர்மையான ஆயுதத்தை கையில எடுத்திருக்காரு. அந்த ஆயுதம் ரெண்டு பக்கமும் கூர்மையானது. ஒன்றுல அது அவரையே குத்தி கிழிக்கலாம் அல்லது எதிர்தரப்பை குத்தி கிழிக்கலாம். அதுக்கு என்ன உதாரணம் சொல்றேன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவங்க பாஜகவுக்கு அனுசரணையா இருக்காங்க, பாஜகவோட பி டீம் ஆயிட்டாங்க, ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா மாறிடுச்சுன்னு தொடர்ச்சியான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே வர்றாங்க. அப்ப ஆட்டத்திலேயே அதிமுகவை சேர்த்துக்க மாட்டாங்க. ஒரு லாண்ட் ஆர்டர் இஷ்யூ அவர் பேசுகிற பொழுது கவனிக்க கவனிப்புக்குள்ளாக மாட்டுது. அவர் வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை, பாலியல் ரீதியான விவகாரங்களை பேசுகிற பொழுது இது எதுவுமே அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் மாணவி பிரச்சனை ஏற்பட்டதுல இருந்து தொடங்கி லாண்ட் ஆர்டர்ல நிறைய இஷ்யூஸ் இருக்கு. அதெல்லாம் தொடர்ச்சியா Edappadi Palaniswami அறிக்கையா வெளியிட்டாலும் பேசினாலும் அது எதுவுமே கவனத்துக்குள்ளாக மாட்டுது. அப்ப இந்த இடத்துல இன்னைக்கு Edappadi Palaniswami வந்து நிக்கிறாருன்னா அதுக்கு திமுகவோட பாஜக எதிர்ப்பு தான் மிக முக்கியமான காரணம். நம்மளே பார்த்தோம், அண்மையில நடந்த அந்த ஓரணியில் தமிழ்நாடுல ஆறு பாயிண்ட் வச்சிருந்ததுல நாலு பாயிண்ட் பாஜகவுக்கு எதிராக தான் வச்சிருக்காங்க. அப்ப இங்க அரசியல் களத்தை திமுக அதிமுகன்னு இருந்ததை திமுக ஒரு பக்கம் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியை நோக்கி நகர்றதுனால Edappadi Palaniswami அவர்கள் தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக இந்த நிலைப்பாட்டுக்குள் எடுக்கிறார்.
சரி. ம்.